நான் ஒரு சில காரணங்கள் வைத்திருக்கிறேன் வேதத்தில் இருந்து ஏன் ஜனங்கள் பின்வாங்கினார்கள் என்று. அதே காரணங்களால் தான் இன்றைக்கும் ஜனங்கள் பின்வாங்குகிறார்களே ஒழிய அந்த அவர்கள் சொல்லுகிற காரணங்கள் உண்மையான காரணங்கள் அல்ல. ஆகவே நான் இன்றைக்கு உங்களுக்கு பேச போகிற செய்தியின் தலைப்பு என்னவென்றால், ஏன் கிறிஸ்தவர்கள் பின்வாங்குகிறார்கள்? ஏன் கிறிஸ்தவர்கள் பின்வாங்குகிறார்கள்? வேதத்தில் இருந்து, பழைய ஏற்பாட்டில் இருந்தும் புதிய ஏற்பாட்டில் இருந்தும் நான் பேச போகிறேன். முதலாவது, பயங்கரமாய் பின்வாங்கின ஒரு கூட்டத்தை பற்றி பார்க்கிறோம். யாத்திராகமம் 32ஆம் அதிகாரத்தில். எனக்கு யாராவது வேதம் வாசிப்பவர்கள் தயவு செய்து வாசிக்க வேண்டும். யாத்திராகமம் 32வது அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து வாசிப்போம்.
மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்டபோது அவர்கள் ஆரோனிடத்தில் கூட்டம் கூடி அவனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்து கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியோம். ஆதலால் நீ எழுந்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்காக உண்டு பண்ணும் என்றார்கள்.
ஓகே, போதுமா. இஸ்ரவேல் ஜனங்கள் பின்வாங்கி போனார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எந்த அளவுக்கு பின்வாங்கி போனார்கள் என்றால், எகிப்திலே இருந்து இவர்களை கொண்டு வந்த தெய்வம் யார் என்று நன்றாய் 100க்கு 100% தெரிந்திருந்தும், எகிப்திலே எகிப்தியர்கள் வணங்கிக் கொண்டிருந்த அந்த ஓபுஸ் என்று சொல்லுகின்ற ஒரு மாட்டு தெய்வத்தை தங்களுக்கு செய்து தரும்படி ஆரோனை வற்புறுத்தி அவன் அந்த தங்க கன்றுக்குட்டியை, மாட்டுசாமி தான் அந்த ஓப்புஸ். எகிப்திய ஜனங்கள் யுத்தங்களுக்கு போகும் பொழுது, பிரயாணங்களுக்கு போகும் பொழுது, ஏதாவது ஒரு புதிய ஒரு கட்டட வேலையை தொடங்கும் போது, ஏதாவது ஒன்று செய்யும் பொழுது இந்த மாட்டு தெய்வத்தை தான் கொண்டு போவார்கள், ஓப்புஸ். அந்த தெய்வத்தை செய்துதா என்று வற்புறுத்தி அதை செய்து தரும்படி ஆரோனுக்கு தங்களுடைய பொன்னாபரணங்களை எல்லாம் கலற்றி கொடுத்து அவன் அதை செய்வித்தவுடன் அதை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். என்ற தெய்வமே, அழகுதான் நிலைமை. யார்? இஸ்ரவேல் ஜனங்கள். ஒரு தேசமே, ஆண்டவருடைய தேசமே சும்மா உங்க வீட்டு எங்க வீட்டு பின்வாங்குதல் இல்லை, பயங்கர கேவலமான பின்வாங்குதல். ஆண்டவரை விட்டு விலகுவது ஒன்று, விக்கிரகங்களுக்கு போவது இன்னொன்று. புரிகிறதா? இவர்கள் ஆண்டவரை விட்டு விலகி விக்கிரகங்களை வணங்குகிற அளவுக்கு போய்விட்டார்கள். ஆனால் அதற்கான காரணம் என்னவென்று அந்த வசனம் ஆரம்பிக்கும் பொழுதே சொல்லப்பட்டிருக்கிறது. பார்த்தீர்களா? அம்மா சூப்பரா வாசிக்கிறீங்க அம்மா பைபிள். முதல்ல சொல்ல நினைச்சேன் யாருக்காவது மைக் கொடுங்கன்ட்டு, மைக்காவது கீக்காவது. இவங்க இங்க வாசிச்சா மலேசியாவுக்கு கேட்கும் போல இருக்குது. அம்மா அதே தொழில் அந்த மொத்த லைனை திருப்பி ஒருக்கா வாசிங்க பார்ப்போம்.
மோசே
அதான் மோசேக்கே கேட்டிருக்கும் இது.
வாசிங்க.
மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை ஜனங்கள் கண்டபோது.
இதுதான் காரணம், இதுதான் காரணம். பாவம் அந்த மோசே. மோசே ஜனங்களிடத்தில் சொல்லவில்லை, நான் கொஞ்ச காலமாக அந்த 10 வாதைகளை கொண்டு வந்து செங்கடலை எல்லாம் பிளந்து உங்களை கூட்டி கொண்டு வந்து அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து இங்கே வந்து களைப்பாக இருக்கிறது, நான் கொஞ்சம் ஹாலிடேக்கு சிங்கப்பூர் போய் வருகிறேன் என்று போகவில்லை. அல்லது தன் சொந்த வேலையாக மாமனாரை பார்க்க எத்ரோவை பார்க்க போய் வருகிறேன் என்று போகவில்லை. அல்லது நான் வெளிநாட்டு ஊழியம் கொஞ்சம் செய்துவிட்டு வருகிறேன் என்று போகவில்லை. இவ்வளவு காரியங்களை கர்த்தர் செய்திருக்கிறார், ஒரு அழகான மேகசினிலே இதெல்லாவற்றையும் அடித்து விநியோகிக்க வேண்டும் என்று மேகசின் அடிப்பதற்கு இந்தியாவுக்கு போகவில்லை. மோசே எங்கே போனார்? கர்த்தருடைய பர்வதத்துக்கு ஏறினார். ஏன் ஏறினார்? கர்த்தர் வர சொல்லி. கர்த்தர் வர சொல்லி இவருக்கு தெரியவில்லை எவ்வளவு காலம் ஆக போகிறது என்று. இவர் போய்விட்டார். யோசுவாவையும் கூட்டிக் கொண்டு பாதி வழியிலே யோசுவாவை நிறுத்திவிட்டு கர்த்தருடைய பர்வதமாகிய ஓரேபிலே மேலே வரை ஏறிவிட்டார். இவருக்கே தெரியாது தான் எப்போ திரும்பி வரப்போகிறார் என்று. இப்போ அடிக்கடி ஓரேபுக்கு மேலும் கீழும் போக்குவரத்தாய் இந்த மோசே இருந்தபடினால் ஜனங்கள் நினைத்தார்கள் இந்த தடவையும் போனவர் 2 நாட்களில் வந்து விடுவார் என்று. பார்த்தார்கள், ஒரு வாரம் ஆயிற்று, அவரை காணவில்லை. 2 வாரங்கள் ஆயிற்று, அவரை காணவில்லை. 3 வாரங்கள் ஆயிற்று, காணவில்லை. இப்ப மோசே அவர்களை சும்மா விட்டு விட்டு போகவில்லை. தன்னை விட 3 வயது மூத்த தன்னுடைய அண்ணனாகிய ஆரோனை வைத்து விட்டு தான் போகிறார். ஆகவே அவர் இல்லாவிட்டாலும் அந்த ஜனங்களை பார்த்துக் கொள்வதற்கு அவரை விட நன்றாய் பேசக்கூடிய மூத்த அவருடைய சொந்த அண்ணனே இருக்கத்தக்க, அடுத்தது அவருடைய அக்காவனுடைய கணவன் ஊரும் இருக்கிறார். மிரியமினுடைய கணவன் ஊர், ஆரோன் ஊர், இப்படிப்பட்டவர்களிடத்திலே தான் அந்த ஜனங்களை விட்டு விட்டு போகிறார். அப்படி போனவர் ஒரு 3 வாரங்கள் வரவில்லை. 20, 21 நாள், 24 நாள் ஆகிவிட்டது என்னும் பொழுது ஜனங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆடி அசைய தொடங்கினார்கள். கடைசியிலே 40 நாட்களுக்கு பிறகு அவர் கீழே வரும் பொழுது இந்த பொன் கன்றுக்குட்டியை செய்து ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலே இருந்து கொண்டு வந்த அந்த 10 கற்பனைகள் எழுதப்பட்ட பலகைகளை அடித்தே நொறுக்கி விட்டார் மோசே. ஏன் பின்வாங்கினார்கள்? ஆவிக்குரிய தகப்பன் இல்லை. மோசே இல்லாத இடத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் பின்வாங்கி போனார்கள். அன்பானவர்களே, இன்றைக்கு சில கிறிஸ்தவர்கள் ஏன் பின்வாங்குகிறார்கள் தெரியுமா? அவர்களை நடத்துவதற்கு ஒரு ஆவிக்குரிய தகப்பன் இல்லை.
ஆவிக்குரிய தகப்பன் யார்? பாஸ்டர். பாஸ்டர் தான் மோசே. இப்போ உங்கள் சபையை பற்றியெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த சபையை சேர்ந்தவர்களாய் நீங்கள் இருந்தால் உங்களுடைய மோசே யார் தெரியுமா? இவர். நீங்கள் இந்தியாவில் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், நீங்கள் எப்படிப்பட்ட வேத வல்லுநர்களாயும் இருக்கலாம், இருந்தாலும் கிறிஸ்தவனுக்கு ஒரு ஆவிக்குரிய தகப்பன் தேவை. புரிகிறதா? இப்போ உலகத்திலே நிறைய பேர் என்னுடைய நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டு என்னை ஆவிக்குரிய தகப்பனாக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? நான் ஆவிக்குரிய தகப்பன் அல்ல. நான் ஆவிக்குரிய தகப்பன் யாருக்கு? என் சபை மக்களுக்கு. அப்ப உங்களுக்கு நான் ஆவிக்குரிய யார்? மாமா, ஸ்பிரிச்சுவல் அங்கிள். புரியுதா? அந்த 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 மாமா இல்லை, மாமான்னு ஒரு மாதிரி பார்க்கக்கூடாது. நான் என் ஜனங்களுக்கு மாத்திரம்தான் ஆவிக்குரிய தகப்பனை ஒழிய நான் வேறு யாருக்கும் ஆவிக்குரிய தகப்பன் கிடையாது. இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு வந்திருக்கிற வியாதி என்ன தெரியுமா? யாராவது ஒரு பெரிய பிரசங்கியை பார்ப்பது தொலைக்காட்சியிலே, யூடியூபிலே, அவரை தங்களுடைய அப்பாவோடு ஒப்பிடுவது. எங்க பாஸ்டர் ஊழியத்துக்கு வந்து 8 வருஷம், அவர் வந்து 30 வருஷம், எங்க பாஸ்டர் பைபிள் ஸ்கூலில் படித்து இவ்வளோ தான் படிச்சிருக்கார், அவர் இப்படி இப்படிலாம் படிச்சிருக்கார், எங்கள் பாஸ்டர் வேலை செஞ்சுக்கிட்டே ஊழியம் செய்கிறார், அவர் முழு நேரம் ஊழியம் செய்கிறார், எங்கள் அப்பா எல்லாம் பார்த்த உடனே ஆவிக்குரிய தகப்பனாய் இருப்பதற்கு அவர் எங்களுடைய பாஸ்டரை விட தகுதியானவர் என்று நினைத்து மானசீகமாக அவரை தங்களுடைய ஆவிக்குரிய தகப்பனாய் ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்ப உள்ளத்தில் ஆவிக்குரிய தகப்பன் யார்? எங்கோ இருக்கிற ஒரு ஆள். அந்த ஆளுக்கு நீங்கள் கருப்பா சிகப்பா என்று கூட தெரியாது. ஆனால் இங்கே இருக்கிற ஆவிக்குரிய தகப்பனை கணக்கெடுப்பது கிடையாது. நான் உங்க சர்ச்சை பத்தி சொல்லலப்பா, நான் மற்ற இடங்களை பத்தி சொல்றேன். வந்த அன்னைக்கு ஏன் வம்பு இல்லை, உண்மையாக சொல்லுகிறேன். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னவென்றால், தங்களுடைய மேய்ப்பனை தங்களுடைய ஆவிக்குரிய தகப்பனாய் ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மை. ஆகவே அந்த ஆவிக்குரிய தகப்பனுக்கு அடங்க விருப்பம் இல்லை. இதனால் விழுந்து போகிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடல் பிளந்ததை சும்மா பார்க்கவில்லை, ஊட நடந்தே வந்தார்கள். செங்கடல் பிளந்து நடந்து வந்தவன் தான் இங்கே கன்றுக்குட்டி செய்து கொண்டிருக்கிறான். புரியுதா? ஆகவே நீங்கள் கண்ட அற்புதங்கள் உங்களை காப்பாற்றும் என்று நினைக்காதீர்கள்.
சாப்பாடே இல்லையா, திடீர்னு கதவை திறந்து பார்த்தா யாரோ 2 பேக்கில் சாப்பாடு சாமான் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்களா. ஐயோ ஐயோ, அந்த வருஷத்துக்கே அந்த சாட்சியம் சொல்லியே மற்றவனை சாவடிப்பாங்க. இஸ்ரவேலர்கள் ஒவ்வொரு நாளும் மன்னா விழுந்தது, அதை சாப்பிட்டவன் இங்க பின்வாங்கி போயிருக்கிறான். புரியுதா? எகிப்தியர்களுக்கு 10 வாதை வந்ததை கண்டவர்கள், அக்கினி ஸ்தம்பமாக மேக ஸ்தம்பமாக தேவனை கண்டவர்கள், அவர்களே மோசே இல்லாமல் பின்வாங்கினார்கள் என்றால் நீங்களும் நானும் பின்வாங்குவதற்கு எவ்வளவு நாள் ஆகும்? ஆகவே அன்பானவர்களே, எந்த அளவுக்கு வேதம் தெரியும், எந்த அளவுக்கு அற்புதங்கள் பார்த்திருக்கிறோம், இதையெல்லாம் ஒரு புறம் ஒதுக்கிவிட்டு கர்த்தர் நமக்கு கொடுத்த ஆவிக்குரிய தகப்பனை உண்மையான மோசேயை ஏற்றுக்கொண்டு அந்த மோசேக்கு அடங்கி வாழ்ந்தோமானால் அந்த காரணத்தை இட்டு பின்வாங்குகிற அந்த பின்மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில வராது.